பொள்ளாச்சி கொடூரத்தை வைத்து இப்படி சீப் பப்ளிசிட்டி தேடலாமா vishal? பொள்ளாச்சியில் இருபது பேர் கொண்ட கும்பல் இருநூறு பெண்களை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்த கொடுமை நடந்திருக்கு. அதில் ஒரு பெண் தன்னை விட்டுவிடுமாறு கதறிய வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவை பார்த்தாலே நெஞ்சம் பதறுது. இந்த நிலையில vishal செய்த காரியம் பலரை முகம் சுளிக்க வைத்துள்ளது. vishal தற்போது அயோக்கிய படப்பிடிப்பில் கலந்து கொண்டாரு. அந்த படத்தில் அவர் நாலு பேரை கொல்றதுக்கு ஐந்து நிமிஷம் போதும், நடந்த கொடுமைக்கு அவங்கள தூக்குல ஏத்தணும், அப்பதான் இந்த மாதிரி வெறி பிடிச்சவங்க பொண்ணுங்களை தொடுவதற்கே பயப்படுவாங்கன்னு மிக ஆக்ரோஷமாக பேசியிருக்காரு. பொள்ளாச்சி சம்பவம் குறித்து vishal கடும் கோபத்துல உள்ளார் என்று கூறி அவரின் பட வீடியோவை பி ஆர் ஓக்கள் ட்விட்டர்ல வெளியிட்டிருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள் கொந்தளித்து விளாசியதும் அதை அவர்கள் நீக்கிவிட்டாங்க. எந்த நேரத்துல படத்திற்கு விளம்பரம் தேடுவது என்று இல்லையா என்று சீப் விளம்பரம் தேடிய விஷாலை பலரும் வறுத்தெடுத்துட்டு தான் வராங்க. மக்களுக்கு சேவை செய்ய அரசியலுக்கு வர துடிக்கும் vishal இப்படி பண்ணலாமா? இருநூறு பெண்களின் வாழ்க்கை நாசமாக்கியதை வைத்து படத்திற்கு விளம்பரம் தேடலாமா என்று நெட்டிசன்கள் எல்லாரும் அவங்களோட கருத்துக்களை ட்விட்டர்ல பதிவிட்டுட்டு தான் வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vishal செய்த இந்த செயலை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.